அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் தை கிருத்திகை, முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவுமே உகந்த நாள். இரவு 9 மணிக்குள் 6 விளக்குகள் ஏற்றி 6 கோரிக்கைகள் வைத்து பாருங்கள். நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவுமே விசேஷமான நாள். அதிலும் தை, ஆடி மற்றும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. நாளும் கோலும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட அற்புதமான தை கிருத்திகை திருநாள் இன்று. நேற்றைய பதிவுல ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரே ஒரு வரி கொண்ட பாவத்தை நீக்கும் அற்புதமான ஒரு மந்திரத்தை பார்த்தோம். அந்த எளிமையான மந்திர ஜபம் செய்ய போறவங்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிக தீபத்தை நீங்க ஏற்றலாம். அந்த மந்திர ஜப பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்றைய பதிவுல இந்த தாந்திரிக தீபத்தை எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றினால் உச்சக்கட்ட பலன்கள் கிடைக்கும்ன்ற முழு விவரத்தை இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 2024 விடியற்காலை 5:36 கார்த்திகை நட்சத்திரம் துவங்கியது. நாளைய தினம் ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:02 வரை கார்த்திகை நட்சத்திரம் இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிக தீபத்தை எந்த நேரத்துல ஏற்றலாம்னு பார்த்தோம்னா, இன்றைய தினம் காலை நேரத்துல ஜனவரி 20 சனிக்கிழமை காலை 10:35 முதல் நண்பகல் 12 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். அல்லது மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்திலும் இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். சோ இப்ப டைமிங்ஸ் நம்ம கிளியரா பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த தீபம் ஏற்ற போறவர்கள் கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளித்தாலே போதும். அடுத்ததாக அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாதுங்க. இன்றைய தினம் தை கிருத்திகையாக இருப்பதனால நாள் முழுவதுமே அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த தீபம் ஏற்ற போறவர்கள் கட்டாயமாக விளக்கை ஏற்றிய பிறகும் அசைவத்தை எடுத்துக்க கூடாதுங்க. இன்றைய ஒரு நாள் மட்டும் அசைவத்தை தவிர்க்கணும். இந்த பதிவை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி தெரியாமல் நீங்க அசைவம் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு முட்டை நீங்க சாப்பிட்டிருந்தாலும் கூட இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. குளிக்கும் பொழுது தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். தெரியாமல் நீங்க சாப்பிட்டிருந்தீங்கன்னா மட்டும்தாங்க இது போல குளிச்சுட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றணும். அடுத்ததாக பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த விளக்கேற்றுவதை நீங்க தவிர்க்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல வீட்டில் இருக்கக்கூடிய வேறு நபர்கள் கிட்ட சொல்லி இந்த விளக்கை நீங்க ஏற்ற சொல்லுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரீக தீபத்தை ஏற்றலாம். அடுத்ததாக எத்தனை விளக்கு நம்ம ஏற்றணும்னு பார்த்தோம்னா 6 அகல் விளக்குகளை நம்ம ஏற்றணும். நவகிரகங்களில் எண் 6 சுக்கிர பகவானுக்கு உரியது. தெய்வங்களில் எண் 6 முருகப்பெருமானுக்கு உரியது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து ஆறாவதாக வரக்கூடிய சஷ்டி திதிக்கு உரியவர். 6 தாமரை மலர்களில் தீப்பிழம்பாய் இருந்தவர். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். 6 முகங்களை கொண்டவர். அறுபடை வீட்டிற்கு சொந்தக்காரர். சரவண பவ எனும் 6 எழுத்து சடாட்சர மந்திரத்திற்கு உரியவர். 6 கோணங்களை கொண்ட அறுகோண ஷட்கோண முத்திரையை கொண்டவர். இதனால தாங்க எண் 6 முருகப்பெருமானுக்கு மிகவுமே உகந்தது. இன்றைய தினமும் 6 விளக்கேற்றி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்ய போறோம். மிகவுமே எளிமையான தாந்திரிகம் இது, யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த தாந்திரிக தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு தேவைப்படுவது 6 அகல் விளக்குகள். ஆல்ரெடி நீங்க கார்த்திகை தீபத்திற்காக அல்லது வேறு தாந்திரிகங்களுக்காக பயன்படுத்தின அகல் விளக்குகள் வச்சிருந்தீங்கன்னா அதையே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க புதிய அகல் விளக்குகளை கூட வாங்கிக்கலாம். மொத்தம் 6 அகல் விளக்குகள் நமக்கு தேவை. அடுத்ததாக 6 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவை. மற்ற நாணயங்களை நம்ம பயன்படுத்த கூடாதுங்க. 1 ரூபாய் நாணயத்தை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். 6 1 ரூபாய் நாணயங்கள் நமக்கு தேவை. 6 அகல் விளக்கையும் வைப்பதற்கு ஒரு சின்ன தட்டு நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மற்றும் கண்ணாடி தட்டுகளை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. மற்றபடி நீங்க பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டு அல்லது ஸ்டீல் தட்டு நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சாப்பிடுவதற்காக பயன்படுத்தின அந்த தட்டை யூஸ் பண்ண கூடாதுங்க. நீங்க ஏதாவது புது தட்டுகள் வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க, அல்லது பூஜைக்காக யூஸ் பண்ணக்கூடிய தட்டுகளை நீங்க எடுத்துக்கோங்க. நான் ஒரு டெமோக்காக வச்சிருக்கிறதுனால மஞ்சள் குங்கும பொட்டு வைக்கலங்க. நீங்க அந்த தட்டிற்கும் 6 இடங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு வச்சிருங்க. அந்த தட்டை சுற்றி ஒரு 6 இடத்துல மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வச்சிருங்க. அதே போல அகல் விளக்குகளையும் நீங்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு 3 இடங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு வைக்கணும். நார்மலா அகல் விளக்கிற்கு எப்படி மஞ்சள் குங்கும பொட்டு வைப்பீங்களோ அதே போல நீங்க வச்சிருங்க. முதலாவதாக 6 1 ரூபாய் நாணயத்தை இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல தட்டு மேல வச்சிருங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் தட்டு நீங்க வச்சிருக்கீங்க அல்லது தாம்பாள தட்டு போல நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஒரே ரோல கூட நீங்க 6 நாணயங்களை வைக்கலாம். அதாவது ஒரே வரிசையில 6 நாணயங்களை வச்சு அதற்கு மேல அகலை நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல 2 வரிசைகளாக கூட நீங்க வைக்கலாம். முதல் வரிசையில் 3, அடுத்த வரிசையில் 3ன்னு இது போல நீங்க வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அகல் விளக்கிற்கும் முன்னாடி அல்லது பக்கத்துல ஒவ்வொரு மலரை நீங்க வச்சிருங்க. எந்த பூக்களை வேணாலும் நீங்க வைக்கலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயத்திற்கு மேலதாங்க ஒவ்வொரு அகலையும் நம்ம வைக்கணும். ஒவ்வொரு விளக்கிற்கும் அடியில 1 ரூபாய் நாணயம் இருக்கணும். கிழக்கு திசை ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி தாங்க இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். பூஜை அறையில தாங்க ஏத்தணும். தனி பூஜை அறை இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அங்கேயே இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். முடிந்தவரை நெய் தீபம் ஏற்றுங்க. முழுமையான பலன்கள் விரைவாக நமக்கு கிடைக்கும். அது ரொம்பவுமே விசேஷம். நெய் தீபம் ஏற்ற முடியாதவங்க தூய நல்லெண்ணெயால் தீபத்தை நீங்க ஏற்றுங்க. ஐக்கூட்டு எண்ணெயெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்ப மார்க்கெட்ல 5 எண்ணெய்களுடைய கலவையெல்லாம் விற்கிறாங்க. இந்த தாந்திரிக தீபத்திற்கு அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. நீங்க நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். நார்மல் பஞ்சு திரி அல்லது நூல் திரியை நீங்க போட்டுக்கோங்க. இந்த 6 தீபத்திற்கும் நெய்வேத்தியமாக ஒரு சின்ன டம்ளர்ல பால் நீங்க வைங்க. கொஞ்சம் வெள்ளை சர்க்கரை போட்டு அந்த பாலை நீங்க நெய்வேத்தியம் செய்யுங்க. அந்த தட்டிலேயே நீங்க வைக்க கூடாதுங்க. அந்த தட்டிற்கு பக்கத்துல இந்த நெய்வேத்திய பொருளை நீங்க வைங்க. பால் கிடைக்காதவங்க நீங்க உலர் திராட்சை, கல்கண்டு, பாயசம், கேசரி, சர்க்கரை பொங்கல்னு எந்த நெய்வேத்தியத்தை வேணாலும் வைக்கலாம். ஆனால் இனிப்பு நெய்வேத்தியமாக இருக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார நினைச்சுக்கோங்க. உங்களுடைய 6 முக்கியமான கோரிக்கைகள் என்னவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அதிகபட்சம் 6 கோரிக்கைகள் மட்டும் தாங்க வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு கோரிக்கையை கூட நீங்க சொல்லலாம். கட்டாயமாக 6 கோரிக்கைகள் வைக்கணும்னு கிடையாதுங்க. குறைந்தபட்சம் ஒரே ஒரு கோரிக்கைக்காக கூட 6 விளக்கை நீங்க ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் 6 கோரிக்கைகளை நீங்க வைக்கலாம். பிரார்த்தனையை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானின் ஏதாவது மந்திரங்கள், ஸ்லோகங்கள் தெரிந்தால் அதை நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு ஒரு 6 முறை நீங்க சொல்லுங்க. அதற்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் விளக்கு எரியட்டும். தானாக விளக்கு குளிர்ந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா ஒரு புஷ்பத்தை கொண்டு அந்த விளக்கை நீங்க அரை மணி நேரத்திற்கு பிறகு குளிர வைக்கலாம். நெய்வேத்தியமாக வைத்த பொருளை நீங்களும் சாப்பிடலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம், வெளியாட்களுக்கு கூட நீங்க கொடுக்கலாம், தவறு கிடையாதுங்க. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிக தீபம் ஏற்றும் முறை. இன்றைய தினம் அந்த விளக்கை நீங்க கலைக்க வேண்டாம். நாளைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல அந்த விளக்கை நீங்க வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இன்றைய தினம் தை மாதத்தின் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த விளக்கை இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா நீங்க ஏற்றி பாருங்க. ஆற்றல் தெய்வமான முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய அந்த கோரிக்கைகள் முழுவதும் மின்னல் வேகத்தில் நிறைவேறும். விளக்கிற்கு அடியில நீங்க வச்ச அந்த 6 1 ரூபாய் நாணயங்களையும் பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், ஊதுபத்தி போன்ற பொருட்களை வாங்கும் பொழுது சேர்த்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது ரோட் சைட்ல இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு நீங்க தானம் செய்யலாம். அல்லது கோவில் உண்டியலிலும் அந்த 6 ரூபாயை நீங்க போடலாம். நாளைய தினத்திலிருந்து என்னைக்கு வேணாலும் உண்டியலில் அந்த பணத்தை நீங்க செலுத்தலாம். அல்லது மங்களகரமான பொருட்கள் வாங்குவதற்கு இதையும் சேர்த்து நீங்க செலவு செய்யலாம். முருகப்பெருமானுடைய அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.